இன்றைக்கி தமிழில் முக்கியமான கேள்வி பதிலில் ஆசிரியர்களுடைய சிறப்பு பெயர்கள் பார்க்கலாம். குற்றால முனிவர் என அழைக்கப்படுவர் டி கே சிதம்பரனார், மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், திராவிட நாட்டின் வானம்பாடி முடியரசன், புதுக்கவிதையின் தந்தை நா பிச்சமூர்த்தி, தென்னகத்து பெர்னாட்ஷா அண்ணா, தமிழ் இமயம் வ சுப மாணிக்கம், ஆராய்ச்சி பேரறிஞர் மயிலை சீனி வெங்கடசாமி, செந்தமிழ் தேனி பாரதியார், வாய்மொழி கபிலன் நக்கீரர், நல்லிசை கபிலன் பெருங்குன்றூர் கிழார், தமிழ் பேரவைச் செம்மல் மயிலை சீனி வெங்கடசாமி, சிந்துக்கு தந்தை பாரதியார், வெறுத்த கேள்வி விலங்கு புகழ் கபிலன் இளங்கீரனார், பொய்யா நாவிற் கபிலன் மாரோகத்து நப்பலைசார், திவ்யகவி பிள்ளை பெருமாள் ஐயங்கார், தண்டமிழ் ஆசான் சீத்தலை சாத்தனார், கவியரசு முடியரசு, ஆதிகவி வால்மீகி, திரைக்கவி திலகம் மருதகாசி, பாவலேறு பெருஞ்சித்தனார், இலக்கியச் செம்மல் தேவநேய பாவாணர், புலவரேறு வரதநஞ்சை பிள்ளை, தனித்தமிழ் இயக்க மறவர் பெருஞ்சித்தனார், ஈசான தேசிகர் சுவாமிநாத தேசிகர், சந்தக கவிமணி தமிழழகனார், தமிழ்த்தென்றல் திருவிக, சிலம்புச் செல்வர் ம பொ சிவஞானம், செந்தமிழ் அந்தணர் இரா இளங்குமரனார், சிறுகதை மன்னன் புதுமைப்பித்தன், தமிழகத்தின் வேர்ட்ஸ்வொர்த் வாணிதாசன், தமிழ்த்தென்றல் திருவிக, நம்பியாரூரர் சுந்தரர், பாவலர்மணி வாணிதாசன், கவிமணி தேசிக விநாயகனார், கவிஞனேரு வாணிதாசன், தம்பிரான் தோழர் சுந்தரர், புலமை கதிரவன் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார், தமிழிசை இயக்கத்தின் தந்தை ஆபிரகாம் பண்டிதர், சொல்லின் செல்வர் ராபி சேது, காந்திய கவிஞர் வே ராமலிங்கனார், பகுத்தறிவு கவிராயர் உடுமலை நாராயண கவி, ரசிகமணி டி கே சிதம்பரனார், நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார், தமிழிசை காவலர் டி கே சிதம்பரனார், தண்டமிழ் ஆசான் சீத்தலை சாத்தனார், கடித இலக்கியத்தின் முன்னோடி டி கே சிதம்பரனார், நன்னூர் புலவன் சீத்தலை சாத்தனார், வளர்த்தமிழ் ஆர்வலர் டி கே சிதம்பரனார், சாத்தான் என அழைக்கப்படுபவர் சீத்தலை சாத்தனார். ஸோ அடுத்ததாக நம்ம ஓரெழுத்து ஒரு மொழி வந்துட்டு பார்க்கலாம். உயிர் எழுத்துக்கள் வரக்கூடியது ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ. ஆனா பசு, ஈனா கொடு, ஊனா இறைச்சி, ஏனா அன்பு, ஐனா தலைவன், ஓனா மதகு நீர் தாங்கும் பலகை. மா வரிசையில் பார்த்தீங்கன்னா மா, மீ, மு, மே, my, மு. மானா மாமரம், மீனா வான், மூனா மூப்பு, மேனா அன்பு, மைனா அஞ்சனம், மோனா மோத்தல். தா வரிசையில் தா, தி, து, தே, தை. தானா கொடு, தீனா நெருப்பு, தூணா தூய்மை, தேனா கடவுள், தைனா தைத்தல். பா வரிசையில் பா, பூ, பே, பை, போ. பானா பாடல், பூனா மலர், பேனா மேகம், பைனா இளமை, போனா செல். யா வரிசையில் யா மட்டும்தான் அகல். குறியில் வந்துட்டு நோவும் தூவும் மட்டும்தான். நோனா நோய், தூணா உண்ணுன்னு சொல்லிட்டு அர்த்தம்.
ஸோ நா வரிசையில் நான்னா நாவு, நீனா முன்னில உரிமை, நேன்னா அன்பு. அன்பு வந்துட்டு ரெண்டு இடத்துல வருது. ஸோ அது வந்து நான் மேக்கும் நேக்கும் அன்பு தான். நையின்னா இழிவு, நோன்னா வறுமை, கான்னா சோலை, கூனா பூமி, கைனா ஒழுக்கம், கோன்னா அரசன். சா வரிசையில் சா சி சே சோ. சானா இறந்து போ, சீனா இகழ்ச்சி, சேனா உயர்வு, சோனா மதில். வா வி வை வௌ. வானா அழைத்தல், வீணா மலர், வைனா புல், வௌனா கவர். ஓகேங்களா? இதில் வந்துட்டு சில அறிஞர்களுடைய சிறப்பு பெயர்களும் ஓரெழுத்து ஒரு மொழியும் பார்த்துருக்கோம். ஓரெழுத்து ஒரு மொழி வந்து இந்த மாதிரி உயிரெழுத்துக்கள் ஒரு ஆறு, மாவரிசையில் ஒரு ஆறு அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக நம்ம ப படிச்சுட்டு அதுக்கப்புறம் நாற்பத்தி ரெண்டு எழுத்துக்களும் நம்ம படிச்சுக்கலாம். சிலது வந்து இப்போ பானா பாடல்னு தெரியும், பூனா மலர்னு தெரியும். ஸோ ஈஸியாக இருக்கிறத விட்டுட்டு சிலதை குழப்புது. இப்போ மைனா அஞ்சனம்னு எனக்கு ஞாபகம் வரலன்னா அதை மட்டும் ரிப்பீட்டடாக எழுதி எழுதி நம்ம மனப்பாடம் பண்ணி வச்சுக்க வேண்டியதான். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நமக்கு ஒரு பன்னெண்டு பதினஞ்சு மட்டும்தான் ரிப்பீட்டடாக மறந்து போகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ அதை மட்டும் ஒரு ரெண்டு மூணு தடவை எழுதி ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா ஒரு எழுத்து ஒரு மொழியில் கண்டிப்பாக நம்ம ஃபுல் மார்க் வாங்கலாம். தொடர்ந்து கனெக்டடாக இருங்க. இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்கலாம். நன்றி.